ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.
சென்றிருக்கிறார்கள். இப்ப சாலை வெறிச்சோடி காணப்படுகிறது. விவரங்களை சொல்லுங்க.
இன்று தீப திருநாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு வகையில் பார்த்தோமென்றால் பல்வேறு பொதுமக்கள் இணைந்து இந்த தீபாவளி பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் எப்பொழுதுமே சென்னையில் பரபரப்பாக சூழல் காணப்படும் நிலையில் சென்னை வாசிகள் முழுவதுமே தனது சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து தீபாவளி திருநாளை விமர்சையாக கொண்டாடி வரும் நிலையில் சென்னை பார்த்தோமென்றால் களையிழந்து தற்பொழுது வெறிச்சோடி காணப்படுகிறது. குறிப்பாக இந்த சென்னையில் வசிக்கக்கூடிய மக்கள் அனைவருமே இந்த தனது சொந்த ஊர்களுக்கு சென்று இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் வகையில் கடந்த 3 நாட்கள், அதாவது வெள்ளிக்கிழமையிலிருந்து தனது சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் சிறப்பு பேருந்துகள் மூலம் மட்டுமே பார்த்தோமென்றால் 6,15,000 பேர் பயணம் மேற்கொண்டுள்ளனர். இது மட்டுமல்லாமல் சிறப்பு ரயில்கள் மூலம் மட்டுமே 9 லட்சம் பேர் பயணம் மேற்கொண்டுள்ளனர். மேலும் இந்த இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார் தனது சொந்த வாகனங்கள் மட்டுமே 2 லட்சம் பேரும், மேலும் இந்த சிறப்பு பேருந்துகள் மூலம் சிறப்பு ரயில்கள் மூலம் மட்டும் பார்த்தோம் என்றால் 5 லட்சம் பேர் என மொத்தமாக சென்னையில் இருக்கக்கூடிய 18 லட்சம் பேர் சென்னை வாசிகள் முழுவதுமே தனது சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து இந்த தீப திருநாளை மிக விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் பெரும்பாலான பொதுமக்கள் சென்னை வாசிகள் முழுவதும் தனது சொந்த ஊர்களுக்கு படையெடுத்துள்ளதால் சென்னை வாசிகள் காணப்படும் இந்த சென்னை மாநகரம் பொறுத்தவரையுமே வெறிச்சோடி மக்களின்றி காணப்படுகிறது. குறிப்பாக ஒவ்வொரு சாலையுமே சென்னையில் பொறுத்தவரையுமே 24 மணி நேரமும் பரபரப்பாக காணப்படும். அந்த வகையில் தற்பொழுது பார்த்தோமென்றால் அனைத்து சாலைகளுமே வெறிச்சோடி இந்த களையிற்று தற்போது காணப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது இந்த கத்தீட்ரல் சாலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோமென்றால் காலை முதல் இரவு வரை எப்பொழுதுமே போக்குவரத்து நெரிசலாக காணப்படும் பகுதி தற்பொழுது வெறிச்சோடி எந்த ஒரு வாகனங்களுமே இல்லாமல் ஆங்காங்கே ஒரு வாகனங்கள் தெரியும்படி இந்த நெரிசலானது காணப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் மாலை முதல் காலை நேரங்கள் வரையுமே இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் இருசக்கர வாகனங்கள், கார், பேருந்து போன்ற பல்வேறு வாகனங்கள் செல்லக்கூடிய முக்கிய பிரதான சாலை என்பதாலும் இந்த சாலை எப்பொழுதுமே போக்குவரத்து நெரிசலாக காணப்படும். இது மட்டுமல்லாமல் முக்கிய பிரதான, அதாவது இந்த கத்தீட்ரல் சாலையிலிருந்து மெரினா கடற்கரை, பட்டினம்பாக்கம் கடற்கரை, மேலும் தலைமைச் செயலகம் போன்ற பல்வேறு முக்கிய இடங்களுக்கு செல்லக்கூடிய இந்த முக்கிய பிரதான சாலை எப்பொழுதுமே பரபரப்பாக காணப்படும். அந்த சாலை தற்பொழுது பார்த்தோம் என்றால் வெறிச்சோடி எந்த ஒரு பொதுமக்கள் நடமாட்டம் இல்லாமல் பெருமளவு வாகன ஓட்டிகள் இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்த கத்தீட்ரல் சாலை மட்டுமல்லாமல் அனைத்து சுற்றுலா தலங்களுமே வெறிச்சோடி தான் காணப்படுகிறது. குறிப்பாக இந்த தீநகர் போன்ற முக்கிய இடங்கள், அதாவது இந்த ஷாப்பிங் செய்யக்கூடிய முக்கிய இடங்கள் பொறுத்தவரையுமே இந்த திருவிழா காலங்கள் மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே களை கட்டி தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்தில் பார்த்தோம் என்றால் தற்பொழுது களை இழந்து வெறிச்சோடி எந்த இடமாக காணப்படுகிறது. குறிப்பாக இந்த வண்ணாரப்பேட்டை, டி நகர், புரசைவாக்கம் போன்ற பல்வேறு இடங்களுமே பொதுமக்கள் இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் மெரினா கடற்கரை, பட்டினப்பாக்கம் கடற்கரை, இந்த நூலகம், மேலும் இந்த பூங்கா போன்ற பல்வேறு இடங்களுமே வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்த இடங்கள் எப்பொழுதுமே பரபரப்பாக பொதுமக்கள் கூடிய நிகழமாக இந்த இடங்கள் காணப்படும். ஆனால் தற்பொழுது சொந்த ஊர்களுக்கு சென்றுள்ள இந்த சென்னை வாசிகளின் காரணமாக தற்பொழுது பொலிவழைந்து இந்த சென்னை பெருநகரமானது காணப்படுகிறது. இந்த சென்னை பெருநகரம் காரணம் பார்த்தோம் என்றால் இதுதான் உண்மையான சென்னை மாநகரமாக இதற்கு முன்பாக இருந்திருக்கிறது. ஆனால் பொதுமக்கள் வருகை பொறுத்தவரையுமே தமிழ்நாடு மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்வேறு நாடுகளிலிருந்து பொதுமக்கள் வருகையானது சென்னைக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் இந்த சென்னை வாசிகளின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய தற்போதைய நிலைமைதான் இந்த சென்னை வாசிகளின் முக்கிய பிரதான நிலையாக தற்போது இருக்கிறது. அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதிகள் முழுவதுமே வெறிச்சோடி காணப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தீபாவளியை ஒட்டி பொதுமக்கள் அனைவரும் சொந்த ஊர்களுக்கு சென்றதால் சென்னை வெறிச்சோடி காணப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் News7 தமிழோடு.